ஒரு பவர் செக்டார்ல, அதாவது இந்த எனர்ஜி செக்டார்ல நாம் தன்னிறைவு அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மிகப்பெரிய முக்கியமான முடிவை இந்த பட்ஜெட் எடுத்திருக்கிறது. என்னன்னா, இந்த நியூக்ளியர் பவர் இருக்கின்ற அந்த நியூக்ளியர் பவர்ல தனியார் மையப்படுத்தி அவர்களை தனியார்ல ஊக்குவிக்கப்படுத்தி கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாய் செலவுல இந்த வருட 2033க்குள்ள 5 தனித்தன்மை மிக்க இந்தியாவில் உருவாக்கப்படுகிற இண்டிஜினஸ் டெவலப்மெண்ட் ரியாக்டர்களை நாம உருவாக்கப்படும் என்று 2047ல 100 கிகாவாட் மின்சார தேவையை நாம் சொந்தமாக நம்முடைய நாடுகளினுடைய முயற்சியிலேயே உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டத்தையும் நமக்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதே போல உதான் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன ஊருக்கெல்லாம் கூட ஏர்போர்ட் வரணும். ஏற்கனவே நம்மளுடைய பாண்டிச்சேரி, நம்மளுடைய தஞ்சாவூர், நம்மளுடைய வேலூர், இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் கூட இந்த உதான் திட்டத்துல ஏர்போர்ட்டுகள் வந்திருக்கிறது. அது மாதிரி சின்ன சின்ன ஊர்களுக்கு கூட புதுசாக ஏர்போர்ட்டுகள் ஏற்கனவே 88 ஏர்போர்ட் அது மாதிரி உதாரணத்துல கொடுத்திருக்கோம். இந்த பட்ஜெட்ல இன்னும் 120 புதிய ஏர்போர்ட்கள் சின்ன சின்ன நகரங்கள்ல பி சிட்டி, சி சிட்டியில, அதே போல ஹெலிபேடுகள், ஸ்மாலர் சின்ன சின்ன ஏர்போர்ட் ஹெலிபேட் வசதிகள் எல்லாம் உருவாக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பை இந்த என்னுடைய பட்ஜெட்ல கொடுத்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக டூரிசம் செக்டார், நம்ம பாண்டிச்சேரிக்கு மிகவும் முக்கியமான டூரிசத்தை டெவலப் படுத்துகின்ற கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கின்ற 50 மிக முக்கியமான நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 5 முக்கியமான நகரங்கள்ல டூரிஸ்டுகளை டெவலப் பண்ணுவது, அந்த டூரிஸ்ட் பகுதிகளில் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டை உருவாக்குவது, அதாவது முத்ரா லோன், ஹோம் ஸ்டே. இப்போ ஒரு வீடு இருக்குதுன்னா அந்த வீட்லயே நம்ம ஒரு 2 ரூம் சிறப்பாக இது பண்ணி வர்ற டூரிஸ்டுக்கு அக்கம்பனி தான் ஹோம் ஸ்டே என்று சொல்லுவோம். அந்த ஹோம் ஸ்டேவை ஊக்குவிக்கும் விதமாக முத்ரா கடன்களை கொடுக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பை நம்ம கொடுத்திருக்கிறோம். அதே போல டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்களை மேம்படுத்துவதற்கான திட்டங்களையும் இந்த இதில் கொடுத்திருக்கிறது. ரெண்டாவது, பாண்டிச்சேரி தமிழ்நாடு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் டூரிசம் ஹப்பாக உருவாகி கொண்டிருக்கிறது. நம்மளுடைய குறிப்பாக மற்ற நாடுகளிலிருந்து, இந்தியாவினுடைய மற்ற பகுதிகளிலிருந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு வெளிநாடுகளிலிருந்து மெடிக்கல் டூரிசம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஊக்குவிக்கும் விதமாக வெளிநாடுகளிலிருந்து வர்றவங்களுக்கு விசா ஃப்ரீ அல்லது அந்த டூரிசம் வந்து heal India, medical tourism and heal in India என்ற திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். இது.